Can the Honorable Minister inform the House
கடந்த 14ஆம் தேதி Lanka Government Cloud கட்டமைப்பு செயலிழந்தமைக்கான காரணம் என்னவென்பது தொடர்பில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனமோ அல்லது குறித்த சேவையை வழங்கும் நிறுவனமோ அதற்கான பொறுப்பை ஏற்குமா என்பது தொடர்பில் அமைச்சருக்கு பதிலளிக்க முடியுமா?
accountability with ICTA or its service providers?
The incident has been identified as a technical failure.
Lanka Government Cloud கட்டமைப்பின் ஹார்ட் டிரைவ் 100% பயன்படுத்தப்பட்டுள்ளமையால் இந்த செயலிழப்பு ஏற்பட்டது. இது தானாகவே நடக்கும் ஒன்று. கட்டமைப்பின் பாதுகாப்பு மற்றும் தரவுகளின் பாதுகாப்பிற்காக இது இடம்பெறுகின்றது. கட்டமைப்பை மறுசீரமைப்பதற்காக நாம் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டோம். கடந்த சனிக்கிழமை இரவு முதல் கட்டமைப்பு முழுமையாக வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. தரவுகளை முழுமையாக பாதுகாக்க வேண்டிய தேவை காணப்பட்டமையாலே எமக்கு ஒரு வார காலம் சென்றது. இப்போது தரவு கட்டமைப்பில் எவ்வித குளறுபடிகளும் இல்லை. அனைத்து தகவல்களும் பாதுகாப்பாக உள்ளன.
The data will be restored fully.